சற்று முன் விஜே பார்வதி வீட்டுக்கு வந்த அந்த முக்கியமான பென்டிரைவ், அந்த பென்டிரைவ்ல இருந்த மிக முக்கியமான செய்திகள் அவங்க வீட்டில் இருக்கிற அனைவரையுமே உச்சக்கட்ட ஒரு பயத்தில் உள்ளாக்கியிருக்கு. அப்படி அந்த பென்டிரைவ்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேருந்து அதிரடியாக வெளியேற்றப்பட்ட மிக முக்கியமான ஜோடி தான் நம்ம விஜே பார்வதியும் கமருதீனும். இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக இந்த போட்டியில் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே நம்புனாங்க. அப்படி நம்புன அவங்களுக்கு தலையில் இடியை இறக்குற அளவுக்கு ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து பிக் பாஸ் டீம் அவங்கள வெளியேற்றினாங்க. இது நியாயமே இல்லை, சரியில்லை, பிக் பாஸ் அநியாயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு விஜே பார்வதிக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் ஃபாலோ இப்போ உருவாயிருக்காங்க. உருவாகி எல்லாருமே பல இடங்கள்ல பிரச்சனையும் பண்றாங்க. இருந்தாலும் இந்த கேமை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்தாச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இவங்களால இந்த கேமுக்குள்ள போக முடியாது. இதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு நல்ல பேரும் கிடைக்க போறது இல்லை. அது மட்டும் இல்லை, பிக் பாஸ்ல ரெட் கார்டு கொடுத்துட்டாலே அதன் பிறகு பிக் பாஸ் தரப்புலேருந்து எந்த ஒரு சலுகையும் அவங்களுக்கு கிடைக்காது, சம்பளமும் கிடைக்காது, அவங்களுடைய வாய்ப்புகளும் பறிக்கப்படும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்படி விஜே பாரு இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, கமருதீன் என்ன பண்ண போறாரு? கமருதீனுக்காச்சும் மகாநதி சீரியல்ல ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. அந்த ரோலை தொடர்ந்து நடிச்சு அவர் அப்படியே அடுத்தடுத்து சீரியல் நடிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆனா விஜே பாரு அப்படி இல்லை. அவங்க ஏற்கனவே ஒரு தொகுப்பாளியா தான் இருந்தாங்க. அவங்க இந்த பிக் பாஸ் வாய்ப்பு மூலயமா வெள்ளித்திரையில அவங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா இந்த ரெட் கார்டு பிரச்சனால இனிமே அதுவும் அவங்களுக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. விஜே பாரு பாவம் அப்படின்னு எல்லாருமே விஜே பாருக்கு சப்போர்ட்டும் பண்ணாங்க. ஆனா இப்படி விஜே பாரு வெளியே போனதுலேருந்து அவங்களுக்கும் எங்க போனாலுமே அவங்கள சில பேர் நீ பண்ணது ரொம்ப தப்பு, நீ மட்டும் கெட்டு போனது மட்டும் இல்லாம கமருதீன் வாழ்க்கையும் கெடுத்துட்ட அப்படின்னு எல்லாருமே அவங்கள ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க. அதே மாதிரி கமருதீன் வீட்டில் இருக்க சில பேரும் பார்வதிக்கு கால் பண்ணி, உன்னாலதான் இன்னைக்கு என் புள்ளையோட வாழ்க்கையே பறி போயிடுச்சு, நீ கெட்டது இல்லாம அவன் வாழ்க்கையும் கெடுத்துட்டியே, கண்டிப்பா நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு பார்வதிய பயங்கரமா திட்டியும் தீர்த்திருக்காங்க. இதுல பார்வதி வீட்டை விட்டு வெளியே போறதுக்கே மனசு இல்லாம வீட்டிலேயே முடங்கியிருக்காங்க விஜய் பார்வதி. அப்படி வீட்டிலேயே இருந்த பார்வதிக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான கொரியர் வந்திருக்கு. அந்த கொரியரை விஜே பார்வதி அம்மா தான் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு நேரா விஜே பார்வதிட்டு வந்து அந்த கொரியரை கொடுத்துருக்காங்க. பார்வதியும் நமக்கு யாரா கொரியர் அனுப்பியிருக்க போறா, நாம எதுவுமே ஆர்டர் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொரியரை வாங்கி பிரிச்சு பார்த்துருக்காங்க. பார்த்தா அதுல ஒரு பென்ட்ரைவ் வந்திருக்கு. அதை பார்த்ததும் விஜே பார்வதிக்கு ஒண்ணுமே புரியல. உடனடியாக பக்கத்துல இருந்த லேப்டாப் எடுத்து அந்த பென்ட்ரைவை உள்ள போட்டு பார்த்துருக்காங்க. என்ன இருந்துச்சுன்னு ஓப்பன் பண்ண பண்ண அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. அவங்க அம்மா அப்படியே கொஞ்சம் நிலை தடுமாறி போயிட்டாங்க. ஏன்னா அதுல கமுதினும் பார்வதியும் பிக் பாஸ் வீட்டுல எந்த அளவுக்கு நெருக்கமா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு சில மறைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த பென்டிரைவ்ல படமாக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்ததும் பார்வதிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்திருக்கு. அதாவது பாத்ரூம்ல கமருதீனும் விஜய் பார்வதியும் ஒன்னா இருந்த அந்த முக்கியமான வீடியோ.
பா- பாத்ரூம்ல எந்த ஒரு கேமராவும் கிடையாதுன்னு தான் விஜே பார்வதி கமருதீனும் சில விஷயங்களை அங்க பண்ணியிருக்காங்க. ஆனா அது எப்படி படமாக்கப்பட்டுச்சு, அது எப்படி இந்த பென்டிரைவ்ல வந்திருக்கும் அப்படிங்கிறது விஜே பார்வதிக்கு புரியாத ஒரு புதிரா இருந்திருக்கு. அதை பார்த்த விஜே பார்வதி அம்மாவும் பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. விஜே பார்வதியை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜே பார்வதிக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதோட அந்த பென்டிரைவ் பக்கத்துல ஒரு லெட்டரும் இருந்திருக்கு. அந்த லெட்டர் எடுத்து பார்வதி படிச்சு பார்த்திருக்காங்க. இது மாதிரி நீ இதுக்கு மேல பிக் பாஸை பத்தி எந்த ஒரு தப்பான விஷயத்தை பத்தி வெளியில பேசினாலும் இது மாதிரி நீ யாருக்கும் தெரியாம பண்ண இன்னும் சில மோசமான விஷயங்கள் எங்கள்கிட்ட ஆதாரத்தோட இருக்கு. அடுத்தடுத்து இந்த ஆதாரம் வெளியில வரும். அது உனக்கு மட்டும் இல்ல, இந்த மக்கள் எல்லாரும் பாக்குற மாதிரி இது வெளியே விடப்படும். அதனால இதுக்கு மேல பிக் பாஸ் பத்தி நீ பேசாம இருக்கிறது உனக்கு நல்லது அப்படின்னு அந்த கடிதத்திலும் எழுதியிருக்கு. அதை படிச்ச உடனே விஜே பார்வதிக்கு என்ன பண்ண தெரியாம பயங்கரமா கண் கலங்கியிருக்காங்க. கதறி அழுதுருக்காங்க. தன் குடும்ப மானமே பறி போயிடுச்சு அப்படின்னு விஜே பார்வதி அம்மா அதே இடத்துல அப்படியே அழுதுகிட்டே மயங்கியும் விழுந்திருக்காங்க. அவங்க வீட்டுல இப்போ மிகப்பெரிய அளவுல ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கான் அந்த பென்டிரைவால.